இந்த வீடியோவில் நாம் இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் கிளாஸ் 8ல் இருக்க படை வேழம் அப்படின்ற கவிதைப்பேழை தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி போட்ட ப்ரீவியஸ் சாப்டரோட லிங்க் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ ப்ளீஸ் அங்கே போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எக்ஸாம் டைமில் உங்களுக்கு சர்ச் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமே இருக்காது, ரொம்ப ஈஸியாக இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது லெசன்ஸில் வேறு ஏதாவது சாப்டர் எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னாலும் மறக்காம அதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. ஷியோராக உங்களுக்காக வீடியோ போடுறேன். இந்த கவிதையில் வர கான்செப்ட் ஒன்று தான். சோழர்கள் வந்து கலிங்கர் அப்படின்ற ஒருத்தவங்க இருக்காங்க, சரியா? ஸோ அந்த கலிங்க நாட்டை வந்து போர் புரியறதுக்கு போகிறாங்க. அந்த காலத்துலலாம் வந்து மன்னர்கள் இப்படி போர் செய்கிறது அப்படிங்கிறது ரொம்ப யதார்த்தமாக நடக்கிற விஷயம், சரியா? ஸோ அப்படி போர் செய்ய போகிறாங்க. அப்போது வந்து சோழர்கள் படை வந்து கலிங்கரை வந்து வின் பண்ணிடுறாங்க, வெற்றி அடைஞ்சிடுறாங்க. ஸோ அந்த ஒரு போரில் வந்து என்னெல்லாம் நடந்துச்சு, அந்த கலிங்கர்கள் வந்து சோழர்களுக்கு பயந்து எப்படிலாம் ஓடினாங்க, எங்கெங்கே தப்பிச்சாங்க, அவங்க சோழர்கள் கடைப்பிடித்த என்ன ஒரு அந்த போர் முறையை பார்த்து எப்படி வியந்தாங்க, எப்படி ஆச்சரியப்பட்டாங்க அப்படின்னு சொல்கிறதான் இந்த படை வேழம் அப்படின்ற கவிதை. ஸோ படிக்கும் போதே ரொம்ப அழகாக அருமையாக இருக்கும். ஸோ இப்போ வந்து நுழையும் முன் பகுதி பார்த்துடலாம். நம்ம தமிழர்கள் வந்து உடைமை அப்படின்ட்டு எதை சொல்லுவாங்க அப்படின்னா, உடைமைனா என்ன? தன்னுடையது, தனக்கே உரியது. ஓகே, தனக்கே ஒரு பண்பு இருக்கும்ல, அதுதான் உடைமை. ஸோ தமிழர்களுக்கு உண்டான ஒரு உடைமை என்ன அப்படின்னு பார்த்தா அறமும் வீரமும் தானா. ஸோ வீரம்னா என்னன்னு தெரியும், அறம்னா என்ன அப்படின்னா ஒழுக்க நெறி நடத்தும். அதாவது இப்போ ஒரு மக்கள் வந்து இப்படிதான் வாழணும் அப்படின்ட்டுன்னு ஒரு சர்டன் ரூல்ஸ் போட்டு நமக்கு வந்து வச்சிருப்பாங்க. ஒரு மக்கள்னா மனிதன்னா இப்படிதான் இருக்கணும், நம்ம வந்து விலங்குகள் மாதிரி நடந்துக்க கூடாது, ஸோ மற்றவங்க கிட்ட பண்பா பேசணும், தன்மையா இருக்கணும் அப்படின்ட்டுன்னு ஒவ்வொருத்தவங்களுக்குள்ள ஒரு ஒழுக்க நெறி இருக்கும் இல்லையா? அதுதான் வந்து அறம் சொல்லுவாங்க. ஸோ தமிழர்களோட உடைமைன்னா எதை கருதப்படுது அப்படின்னா அறமும் வீரமும் தான். அவர்களோட வீரமும் போர் அறம் தான் ஒரு தனி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றாங்க. ஸோ நம்ம அறம்னா என்னன்னு பார்த்தோம். அறம்னா என்ன? ஒழுக்க நெறி. ஒரு மக்கள் வந்து இப்படி இப்படிலாம் வாழணும் அப்படின்ட்டுன்னு ஒரு ஒழுக்க நெறி. போரறம் அப்படின்னா போர் பண்ண போறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கும் ஒரு சில அறங்கள் இருக்கு, ஒரு சில ஒழுக்க நெறிகள் இருக்கு. அதாவது இப்போ ஒரு போர் செய்ய போறாங்க பக்கத்து நாட்டோட அப்படின்னு பார்த்தா அந்த பகைவரை வந்து அஞ்சு ஓட செய்யணும். அது வந்து போருக்கு உண்டான விஷயம்தான், பயந்தடிச்சு ஓட செய்யணும். ஆனா அவங்களை எந்த விதத்திலையும் துன்பப்படுத்தக்கூடாது. இது வந்து போர் நெறிக்கு முரண்பட்டது. ஸோ இதை தான் ஒரு தனி சிறப்பு நம்மளோட தமிழர்களுக்கு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இப்படி நடத்தப்பட்ட ஒரு போரை பத்தி தான் நம்ம கலிங்கத்து பரணியில வந்து ஒரு சிற்றிலக்கியமா வந்து கொடுத்துருக்காங்க. அதுல இருந்து தான் ஒரு பாடல் வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கலிங்கத்து பரணி அப்படின்னா என்ன அப்படின்னு பார்க்கலாம். கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது 96 வகை சிற்றிலக்கியங்கள்ல ஒண்ணு அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் பரணி அப்படின்ற ஒரு நூலை வந்து சார்ந்ததான் இந்த கலிங்கத்து பரணி அப்படிங்கிறது. தமிழ்ல எழுதப்பட்ட ஒரு முதல் பரணி வந்து இந்த நூல் தான்.
இந்த ஒரு நூலை யாரை பற்றி இருக்கும் அப்படின்னா முதலாம் குலோத்துங்க சோழனை பற்றி தான் இருக்கும். அண்ட் அவங்க வந்து இந்த பர்டிகுலர் இதில் ஓகே என்ன இருக்கும் அப்படின்னா அவங்களோட படைத்தலைவரான கருணாகர தொண்டைமான் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்து இந்த கலிங்க போர்ல வந்து எப்படி வந்து வெற்றி பெற்றாங்க, என்ன மாதிரி இன்சிடென்ட்லாம் அந்த இடத்துல நடந்துச்சு, அந்த போர் நடத்தக்கூடிய அந்த இடத்துல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படின்னு ஒரு தொகுத்து எழுதப்பட்ட நூல் தான் இந்த நூல். இந்த ஒரு நூலை வந்து தென் தமிழ் தேவ பரணி அப்படின்ட்டு ஒட்டக்கூத்தன் ஒருத்தர் இருக்கார் இல்லையா, புலவர், அவர் வந்து ரொம்ப புகழ்ந்து பாடியிருக்காரு. கலிங்கத்து பரணி வந்து கழித்தாலிசையால் பாடப்பெற்றது அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து 599 599 கழித்தாலிசைகள் வந்து இருக்கு. ஸோ நம்ம இந்த பாடலை வந்து எழுதியது யார் அப்படின்னு பார்த்தா செயங்கொண்டான். ஸோ இவங்களை பற்றின ஒரு சின்ன ஆசிரியர் குறிப்பு இந்த பாடலோட விளக்கத்தை முடிச்ச பிறகு நம்ம கடைசியாக வந்து பார்க்கலாம். மொத்தம் இதில் வந்து 4 ஸ்டான்ஸாக கொடுத்துருக்காங்க. அதில் ரெண்டாவது ஸ்டான்ஸாகவும் மூணாவது ஸ்டான்ஸாகவும் மனப்பாட பகுதி. உங்களுக்கு படிக்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆனால் ரொம்ப ரொம்ப ஈஸியான ஒரு லெசன் தான். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ நான் போகிற டெய்லி வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோக்குள்ளே போயிடலாமா? இப்போ நான் முதல் சொல்லிடுறேன். சோழர்கள் இப்போ அவங்களோட படையை வந்து கலிங்கர் அப்படின்ற படையை வந்து தாக்குதல் நடத்த போகிறாங்க. அங்கே நடக்கக்கூடிய இன்சிடென்ட் தான். சரியா? எது கோள் இது மாயை ஒன்று கோள், எரிகோள் மரளிகோள் ஊழியின் கடை, இது கோள் என அலரா இருந்தனர் அலதி குலதியோடு ஏழ் கலிங்கரே. ஸோ கலிங்கர் வந்து சோழர் படையை தாக்குதலை பார்த்து ரொம்ப வியப்பா இருக்கிறாங்க. ஏன்னா அந்த சோழர்கள் எல்லாமே யானையில வந்து படை, ஓகே, யானை படையோட வந்து இந்த போர் நடத்திட்டு இருக்காங்க. வேழம் அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். ஸோ போர் நடத்திட்டு இருக்காங்க. இது என்ன ஒரு மாய விந்தையா இருக்கு, இப்படி வந்து போர் புரியுறாங்களே அப்படின்ட்டு எல்லாம் வியந்து பார்த்து அங்கங்க தெரிச்சு ஓடுறாங்களாம். நம்ம எல்லாரையுமே எரிக்க வந்த ஒரு தீ மாதிரி அவங்க இருக்காங்களே, அந்த அளவுக்குள்ள அங்க இருக்கக்கூடிய சோல்ஜர்ஸ், படை வீரர்கள் எல்லாமே இந்த அளவுக்கு ஒரு தீயா இருக்காங்களே அப்படின்ட்டுன்னு பயந்து நடுங்கி ஓடி போறாங்களாம். ஸோ சோழர் படை வந்திருக்கு இல்லையா, ஸோ இவங்க எல்லாருமே நம்மளோட உயிரை பறிச்சிருவாங்களோ அப்படின்ட்டு ரொம்ப வந்து பயப்படுறாங்க. நமக்கு இறுதி காலம் வந்து நெருங்கிச்சோ அப்படின்னு சொல்லி எண்ணிட்டு அங்க இங்க இருந்து எல்லாமே கலைஞ்சு போறாங்க. ஏன்னா கூட்டமா நின்று தான் வந்து சண்டை போட்டுட்டு இருப்பாங்க. இப்போ இவங்க வந்து எதிர்த்தாக்குதல், அந்த யானையில வந்து யானை படையோட வந்து தாக்கும் போது இவங்களால என்ன செய்யணும்னு தெரியல, இதை நமக்கு இறுதி கட்டமா இருக்கும் போல அப்படின்ட்டு அங்க இங்கன்னு தெரிச்சு சிதறி வந்து மக்கள் வந்து பிரிஞ்சு ஓடுறாங்களாம். மக்கள்னா இங்க போர் எடுத்துருக்காங்க, போர் வீரர்கள், கலிங்க வீரர்கள் வந்து தெரிச்சு ஓடுறாங்களாம். ஸோ இதுதான் அந்த ஸ்டான்சர் வந்து சொல்ல வராங்க. எதுகோள் இது மாயை ஒன்று கோள், எரிகோள் மரளிகோள் ஊழியின் கடை, அது கோள் என் அலரா எரிந்தனர் அலதி குலதியோடு ஏழ் கலிங்கலை. இப்போ வந்து இரண்டாவது பாடல் பார்த்தலாம். இது வந்து மனப்பாட பகுதி, இரண்டாவது மூன்றாவது. சரி, இப்போ இரண்டாவது பாடல் பார்த்தலாம்.
அப்படி பயந்து ஓடினாங்க இல்லையா, பயந்து ஓடி எங்கெங்கெல்லாம் ஓடி போனாங்க, எந்த இடத்துலலாம் ஒளிஞ்சாங்க அப்படின்னு பார்க்கறது தான் இந்த இரண்டாவது பாடல். வழிவர் சிலர் கடல் பாய்வர். வழிவர் அப்படின்னா அப்படி ரொம்ப நடுங்கி பயந்து ஓடி போனாங்களா, இவங்க எல்லாருமே இந்த கடல் பக்கமா போய் சில பேர் வந்து பாயிறாங்களாம். வெங்கரி மறைவர் சிலர். வெங்கரி அப்படின்னா யானை அப்படின்னு அர்த்தம். ஸோ அங்க இருக்கக்கூடிய யானைகள் பின்னாடி போய் ஒரு சில பேர் வந்து மறையிறாங்க. வழி தேடி பின்வலம் இழிவர் சிலர். வழி தேடினா எந்த திசையில நம்ம ஓடுறதுன்னே தெரியாம அங்க இருந்து திகைச்சு ஓடுறவங்க சில பேரு. சிலர் தூறு மண்டுவர். தூறு அப்படின்னா புதர். அங்க இருக்கக்கூடிய புதர்கள்ல சில பேர் வந்து ஓடிறதை நம்மளால பார்க்க முடியுது. இருவர் ஒரு வழி போகேல் இன்றியே. எங்க போகணும் தெரியாம அங்க நிறைய குகைகள் புதர்கள் எல்லாம் இருக்கும் இல்லையா, அங்க போய் சில பேர் வந்து தஞ்சம் அடைகிறாங்க. ஸோ இருவரில எந்த வழியில போகணும்னு தெரியாம இருக்கிறவங்க நிறைய பேர். ஸோ இதுதான் அந்த பாடல்ல வந்து சொல்றாங்க. சரியா? வழிவர் சிலர் கடல் பாய்வர், வெங்கரி மறைவர் சிலர், வழி தேடி பின்வலம் இழிவர் சிலர், சில தூறு மண்டவர், இருவர் ஒருவரி போகேல் இன்றியே. ரொம்ப அருமையா இருக்கு இல்லையா? ஸோ இதுல ரெண்டாவது பாடல். இப்போ மூணாவது பாடல் பார்த்துடலாம். ஒருவர் ஒருவரின் ஓட முந்தினர். ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம வந்து ஐயோ நம்ம வந்து இறந்துடக்கூடாது அப்படின்ட்டுன்னு முந்திக்கிட்டு ஓடுவாங்க இல்லையா, அவன் எப்படி போனா என்ன நம்ம முன்னாடி போவோம் அப்படின்ற மாதிரி ஒருத்தருக்கு ஒருத்தர் முந்திட்டு ஓடுறாங்களாம் தங்களோட உயிரை காப்பாத்துறதுக்காக. உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர். நமக்கு உடல்ல ஏற்படக்கூடிய நிழல் தெரியும் இல்லையா, அந்த நிழலை பார்த்து கூட ஐயோ நம்மளோட தாக்குதல் நடத்த வராங்களோ அப்படின்ட்டுன்னு நம்ம அவங்களோட நிழலை பார்த்து கூட பயந்து நிறைய பேர் வந்து ஓடுறாங்களாம். அருவர் வருவர் ஏனா இறைஞ்சினர். ஸோ அங்க இருக்கக்கூடிய அந்த கலிங்க வீரர்கள் எல்லாமே தன்னோட நிலைமையையும் மற்றவர்களோட நிலையும் பார்த்து பயந்தாங்க உண்டு. இன்னும் சில பேர் என்ன பண்ணாங்க, இதுக்கு மேல நமக்கு வழியே கிடையாது, நம்மளோட உயிரை காப்பாத்திக்கணும் அப்படின்னா நம்ம வந்து சரணடையணும் அப்படின்ட்டுன்னு எதிர்த்து நின்னவங்க எல்லாமே தன் எதிர் திசையில பார்த்து அந்த யானை படையில யானை வேழத்துல வந்துட்டு இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க முன்னாடி வந்து வணங்குறாங்களாம். அபயம் அபயம் என நடுங்கினர். அந்த இடத்துல எங்க பார்த்தாலும் அந்த அபயம் அப்படின்னா அதை காப்பாத்துங்க. ஓகே, ஸோ அப்படின்ட்டு எல்லாருமே நடுங்கி போய் நின்ன இடம் தான் அந்த இடம். ஸோ இப்படிப்பட்ட ஒரு இடம் எல்லாரையும் நடுங்கி ஓட வைக்கிறதுன்றது போர் நெறி தான். இது வந்து அந்த சட்டத்துக்குள்ளானது தான். ஸோ இதுதான் வந்து சோழர்கள் பண்றாங்க. சோழர்கள் பண்ணும்போதே துன்புறுத்தலை, எந்த காரணத்துக்கு வந்து துன்புறுத்தலை. அவங்க அந்த வேழம்ல ஏறி, அதாவது அந்த யானையில ஏறி இந்த யானைப்படை நகரும் போதே அந்த ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய படைங்களுக்கு எவ்வளோ ஒரு அச்சத்தை ஏற்படுத்துது அந்த அளவுக்கு வந்து சொல்றாங்க. சரியா? ஒருவரின் ஒருவர் ஓட முந்தினர், உடலின் நிழலினை வெறுவி அஞ்சினர், அருவர் வருவர் ஈனா இறைஞ்சினர், அபயம் அபயம் என நடுங்கவே. ஸோ இதுவும் வந்து மனப்பாட பகுதி. இப்ப நம்ம வந்து கடைசி ஸ்டான்ஸா பார்த்துடலாம்.
மழைகள் அதிர்வன போல் உடன்றன வழவன் விடுவரை வேழம். அதாவது இந்த சோழர்கள் வந்து படையெடுத்து வராங்க இல்லையா, அந்த படையை பார்த்து படையில இருக்கக்கூடிய யானைகள் வந்து சத்தம் போடுவோம்ல, அந்த சத்தம் எப்படி இருக்கு அப்படின்னா ஒரு இடி மாதிரி இருக்கு. அந்த மேகத்தை கிழிச்சு வரக்கூடிய அந்த இடி சத்தம் மாதிரி இருக்கான். ஸோ அதை பார்த்தே நிறைய பேர் வந்து பயப்படுறாங்க. என்றிருள் முழைகள் நுழைவர்கள் போரில். அதாவது முழைகள் அப்படின்னா அங்க இருக்கக்கூடிய மலை குகை. ஸோ அங்க இருக்கக்கூடிய மலை குகையில வந்து பயந்து போய் தங்களோட உயிரை காப்பாத்துறதுக்காக நடுங்கி அங்க வீரர்கள் எல்லாமே வந்து இந்த குகைக்குள்ள சென்று வந்து மறைஞ்சுக்கிறாங்க. இன்று நாம் முதுகு செய்யும் உபகாரம் என்பரோ. ஸோ அங்க இருக்கக்கூடியவங்களை என்ன பண்றாங்கன்னா புறமுதுகு காட்டி ஓடி பிளக்குறாங்களா. ஏன்னா தங்களோட உயிர் தங்களுக்கு முக்கியம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு அப்படின்ட்டு என்ன கொஞ்சம் குடும்பம் இருக்கும், அந்த இடத்துல வந்து வீரனா வந்து இருக்கணும். ஆனா அந்த வரக்கூடிய படை வேழத்தை பார்த்து இவங்க ரொம்பவே பயந்து தம் உயிரை மட்டும் காப்பாத்தினா போதும் இப்ப அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து சோழர்கள் வந்து படை பண்ணிட்டு இருக்காங்களாம். ஓகே, சண்டை போட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இந்த கதை. இந்த கவிதையை எழுத ஆசிரியர் வந்து செயங்கொண்டான் அவர்கள். ஸோ நல்லா இருக்குல்ல, ஒன்றும் கிடையாது, ஒரு சின்ன ஒரு இதாக நடக்குது. சோழர்கள் வந்து படையெடுத்து வராங்க. ஆனால் அந்த படையை எடுத்து வர்றதுல அந்த இடத்துல வந்து சண்டை நடக்கிற இடத்துல வந்து என்னெல்லாம் இன்சிடென்ட் நடக்குது அப்படிங்கிறத ரொம்ப அருமையான சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம வந்து ஆசிரியரை பற்றி ஒரு சின்ன குறிப்பை வந்து பார்த்துடலாம். செயங்கொண்டான் அவர்கள் இவங்க வந்து தீபக்குடி அப்படின்ற ஊரை வந்து சேர்ந்தவர் தான். இவர் வந்து முதலாம் குலோத்துங்க சோழனுடைய அவைகள புலவராக வந்து இருந்திருக்காரு. அதனால தான் அவங்கள பற்றின ஒரு சின்ன நூலை வந்து கலிங்கத்து பரணி அப்படின்னு எழுதியிருக்காரு. சரியா? இவங்களை வந்து பரணிக்கோ செயங்கொண்டான் அப்படின்னும் பலப்பட்டை சொக்கநாதர் புலவர் வந்து புகழ்ந்து பாடியிருக்காரு. பரணினா என்ன அப்படின்னு பார்த்தா அந்த போர் முனையில போர் நடக்கும் இல்லையா, ஸோ இந்த மாதிரி போர் முனையில வந்து 1000 யானைகளை கொன்று வெற்றி கண்ட வீரரை தான் புகழ்ந்து பாடும் இலக்கியம் தான் பரணி அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஸோ இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. உங்களுக்கு இந்த நான் சொன்ன விதம்லாம் புரிஞ்சுது அப்படின்னா ஒரு லைக்கை போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட வாட்ஸ்அப்புக்கு வந்து ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் இந்த பர்டிகுலர் லெசனுமே உங்களுக்கு வந்து எக்ஸாமில் நீங்கள் எழுதுவீங்களே அதே மாதிரி ஃபார்மேட்டில் வேணும் அப்படின்னாலும் வந்து கமெண்ட் செக்ஷனுக்கு கேளுங்க. ஷுவராக ஒரு 10 பேருக்கு மேலே கமெண்ட் போட்டிங்க அப்படின்னா ஷுவராக உங்களுக்காக நான் வீடியோ ரெடி பண்ணி போடுறேன். ஓகேவா? Thank you.